வணக்கம் நண்பா. அம்பானியும் அதானியும் ஏன் திவாலான நிறுவனங்களை போட்டி போட்டு வாங்குறாங்க தெரியுமா? பொதுவாக ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்வதற்கு முன்பு நாம் என்னவெல்லாம் கவனிப்போம்? அந்த நிறுவனத்தின் நிதி நிலவரம் முதல் அதன் PE விகிதம் என பலவற்றை கவனிப்போம். அதில் முக்கியமாக அந்த நிறுவனம் எவ்வளவு வருவாயை ஈட்டுகிறது, அந்த நிறுவனம் எவ்வளவு செலவு செய்கிறது, நிறுவனத்தின் பேலன்ஸ் ஷீட் எப்படி உள்ளது ஆகியவற்றை ஆராயாமல் ஒரு புதிய நிறுவனத்தில் முதலீடு செய்ய மாட்டோம். ஆனால் இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர்களும் பணக்காரர்களுமான adani மற்றும் அம்பானி திவாலான நிறுவனங்களை தேடி தேடி சென்று வாங்குகின்றனர். இதன் பின்னணி என்ன விரிவாக பார்க்கலாம். gautam adani மற்றும் mukesh ambani ஆகிய இருவருமே சத்தீஸ்கரில் உள்ள பவர் நிறுவனமான லான்கோ அமர்டாங்கை வாங்க ஆர்வம் காட்டியுள்ளனர். திவாலான இந்த நிறுவனத்தை வாங்க adani மற்றும் அம்பானி போட்டி போட்டுக்கொண்டு 4100 கோடியை கொடுக்க முன்வந்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் கடந்த மாதம் adani பவர் நிறுவன வாரியம் கோஸ்டல் எனர்ஜென்ஸ் என்ற திவாலான நிறுவனத்தை ரூபாய் 3500 கோடி ரூபாய்க்கு வாங்க ஒப்புதல் அளித்தது. கடந்த ஆண்டு reliance நிறுவனம் திவாலான ஃபியூச்சர் ரீட்டைல் நிறுவனத்தை 24,000 கோடி ரூபாய் செலுத்தி வாங்குவதற்கு தயாராக இருந்தது. இந்த இடத்தில் நினைவு கூற வேண்டும், ஏற்கனவே adani அனில் அம்பானியின் திவாலான நிலக்கரி நிலையங்களை வாங்குவதிலும் ஆர்வம் காட்டுகிறார். பெரும் முதலாளிகள், பெரும் தொழிலதிபர்கள், பெரும் பணக்காரர்கள் ஏன் திவாலான நிறுவனங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுகின்றனர் என்ற கேள்வி இங்கு எழுகிறது. திவாலான நிறுவனங்கள் பல்வேறு சலுகைகள் மற்றும் தள்ளுபடிகளுடன் கிடைக்கின்றன. நிறுவனங்களுக்கு கடன் கொடுத்தவர்கள் எப்படியாவது தாங்கள் கொடுத்த பணத்தை திரும்ப பெற்றுவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் கிடைத்த விலைக்கு விற்பதற்கு தயாராக இருக்கின்றனர். ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தை வாங்கி முதலீடு செய்து லாபம் காண்பது எளிது. தொடக்கத்திலிருந்து ஒரு விஷயத்தை தொடங்க வேண்டிய அவசியம் கிடையாது. குறிப்பாக இதுநாள் வரை அவர்கள் தொடாத ஒரு துறையில் எளிதாக கால் பதிப்பதற்கு இத்தகைய திவாலாகும் நிறுவனங்கள் உதவுகின்றன. எதிர்காலத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும் என்ற கணிப்பில் குறைந்த விலைக்கு வாங்கி அதன் மூலம் அதிகம் லாபம் ஈட்டுவதுதான் இவர்களின் ராஜதந்திரம். இந்த யுக்தி தான் பல்வேறு இவர்கள் கால் பதிக்க உதவுகிறது மற்றும் பெருமளவில் சொத்து சேர்க்கவும் வழிவகுக்கிறது.